மதுரையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதி நடைபெற இருக்கு. அதற்கான பணிகள் அங்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் நிறைவு பெற்றிருக்கிறதா தகவல்கள் வெளியாக இருக்கிற நிலையில இது குறித்தான விரிவான தகவல்களோட களத்திலிருந்து இணைந்திருக்கிறார் எமது செய்தியாளர் ஜெகநாத். ஜெகநாத், வணக்கம். அங்கு இந்த பணிகள் எந்த அளவுக்கு நிறைவு பெற்றிருக்கிறதா நாம அறிகிறோம். என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு, பாதுகாப்பு வசதிகள் எந்த அளவுக்கு முழுமை பெற்றிருக்கு, அங்க இருக்கக்கூடிய நிலவரம் என்ன ஜெகநாத்?
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை, குறிப்பாக மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த பாரபத்தின்ற இடத்துல தான் இந்த மாநாடு நடைபெறுகிறது. தொண்ணூறு சதவீதம் வேலைகள் வந்து நிறைவடைந்திருக்கிறது. குறிப்பாக நாளை மறுநாள் வந்து நம்மளுடைய மதுரை பகுதியில தமிழக வெற்றி கழகத்துடைய மாநில மாநாடு நடைபெறுகிறது. மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் முற்றிலும் நிறைவடைந்திருக்கிறது. இறுதிக்கட்ட பணிகள் தான் இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மாநாடு அமைந்திருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்க மேடை அமைக்கும் பணியானது முழுமையாக நிறைவு பெற்றிருக்கிறது. குறிப்பாக மாநாடு மேடை என்பது பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது அடிக்கு வந்து இந்த மேடையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. மாநாட்டு மேடையோட முகப்புல பாத்தீங்கன்னா அந்த கட்சியுடைய கொடியில இருக்கக்கூடிய யானை மற்றும் இந்த வாகை மலர் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மேலும் அந்த கட்சியினுடைய தலைவர் விஜயுடைய புகைப்படம், ஐந்து கொள்கை தலைவர்களுடைய புகைப்படமும் அங்க வைக்கப்படுவதாக தெரிய வந்திருக்கு. நாம இப்போ மாநாட்டுக்குள்ளதான் சென்றுட்டு இருக்கோம். மாநாடு சுற்றி பாத்தீங்கன்னா வந்து மொத்தம் அந்த பாக்ஸ் பாக்ஸா அமைக்கப்பட்டிருக்கு இருக்கைகள் அமர்வதற்கு. அதை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. மொத்தம் தொண்ணூறு பாக்ஸுகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு ஒரு பாக்ஸ்லையும் பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்துல இருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு நபர்கள் வரைக்கும் அமர்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர்கள் கணக்கு பண்ணி பார்க்கும்போது இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் இருக்கைகள் இந்த இடத்துல போடப்படுவதா தகவல் கிடைச்சிருக்கு. மேலும் இந்த இடத்துல அவ்வளவு பேர் தான் இருப்பாங்களா அப்படின்றது கிடையாது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் கூடுறாங்களோ கிட்டத்தட்ட வந்து அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் பத்து லட்சம் பேர் இங்க கூடுவாங்க. பட் அமர்வதற்கான இட இருக்கைன்னு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் இருக்கைகள் இங்க போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த முறை நம்ம ஏற்கனவே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் சொன்ன மாதிரி வந்து இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது பைப்பு. இந்த பைப்ல தான் வந்து தண்ணீர் வசதிகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டி நடைபெற்ற அந்த மாநாடு அப்போ பாத்தீங்கன்னா அந்த தண்ணீர் பற்றாக்குறை வந்து இருந்தது. குறிப்பாக மாநாட்டுல தண்ணீர் ரொம்ப குறைவாக இருந்தனால அவங்க தண்ணீருக்காக தவிக்கக்கூடிய சூழல் உருவாயிருந்தது. இதுல வந்து அக்கட்சியினுடைய தலைவர் வந்து Vijay ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இந்த பைப் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பைப்புகள் இந்த மாநாட்டு திடலை சுற்றி குறிப்பாக அந்த ஒவ்வொரு ஒரு பாக்ஸ்லயும் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு ஒரு பாக்ஸ்லயும் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து தண்ணிக்காக எங்கேயுமே எந்திரிச்சு போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. அவர்கள் இருக்கிற இடத்த அந்த குறிப்பாக அந்த பாக்ஸ்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நடந்து போய் தண்ணி எடுத்துட்டு வர தூரத்துல தான் இந்த பைப்புகள் அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க அவங்க இருக்கிற இடத்துல அந்த பைப்புகள் மூலியமா வந்து தண்ணீர்கள் கிடைக்கும். அப்படி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு காலை முதல் மாலை வரை அவங்களுக்கு போதுமான தண்ணீர்கள் கிடைக்கிற அளவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த மாநாடு திடலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சுத்தி பார்த்துட்டு இருக்கோம். எல்இடிகள் ஸ்கிரீன் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு எல்இடி ஸ்கிரீன்கள் வச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஏன்னா ரொம்ப தொலை தூரத்துல இருக்கிறவங்க அந்த எல்இடி ஸ்கிரீன் மூலியமா வந்து அக்கட்சியினுடைய தலைவர் Vijay பேசும்போதும் சரி, அவர் என்ன செய்யறாருன்றதை பாக்குறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. மேலும் இந்த மாநாட்டு திடல்ல லட்சக்கணக்கான மக்கள் இங்க கூடுவாங்க. அப்படி கூடும்போது அவங்களுக்கு மருத்துவ பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும் இல்லைங்களா? குறிப்பா வந்து வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. இன்னைக்கே பாத்தீங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமா இருக்கு. அதே மாதிரி காற்றும் ரொம்ப அதிக அளவுல இங்க வீசக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம். அந்த நேரத்துல அவர்களுக்கு உடல்ல ஏதாவது சோர்வு ஏற்பட்டாலோ வேற ஏதாவது ஆக்சிஜன் குறைபாடுகள் ஏற்பட்டாலோ அந்த நேரத்துல வந்து அவர்களுக்கு உடனடியாக அவர்களுக்கு முதலுதவி செய்வதற்கு ட்ரோன் மூலியமாக உள்ள தேவையான சின்ன சின்ன மருந்துகள் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கும் எமர்ஜென்சிக்காக ஏதாவது தேவைகளை உள்ளே அனுப்புவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட நூறு மருத்துவர்கள் கொண்ட ஆயிரம் பேர் கொண்ட ஒரு குழுவானது, மருத்துவ குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்க இப்ப பாத்துட்டு இருப்பீங்க, இந்த கேம்ப்லாம் போட்டிருக்காங்க வரிசையா. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேம்ப் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல மருத்துவர்கள், மருத்துவ குழுக்கள் இங்க இருப்பாங்க. அவர்களுக்கு தேவையான முதலுதவிகள்லாம் செய்வாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் சேவைகள் செய்யப்பட்டிருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா முதலுதவி ஆக்சிஜன் தேவைப்பட்டா ஆக்சிஜன் அவங்க வைக்கலாம். அது மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கதாகவும் சொல்றாங்க. ஸோ இந்த சூழ்நிலை தான் பார்த்துட்டு இருக்கோம். இதோட பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ குழுவோட சேர்ந்து இந்த மாநாட்டிற்கு இன்னும் பல பல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா வந்து பெண்கள், குழந்தைகள் வர வேண்டாம் என்று அக்கட்சியினுடைய தலைவர் Vijay அவர்கள் வந்து அறிவுறுத்தி இருந்தாலும் அவர் மீது இருக்கக்கூடிய அந்த அன்பின் காரணமாக கடந்த முறை அதிகமான பெண்கள் இங்க வரக்கூடிய சூழல் பார்த்தோம். அதனால அவர்கள் எல்லாருக்குமே வந்து தேவையான அளவிற்கு இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே தனித்தனியாக வந்து கழிப்பறை வசதியும் செய்யப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா நவீனமான முறையில கழிப்பறை வசதி செய்யப்பட்டிருக்கு. அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த ஒரு மாநாட்டிலையும் நம்ம அப்படி பார்த்துருப்போமான்னு தெரியல. அந்த எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த கழிப்பறை வசதி செய்யப்பட்டிருக்கு. நவீனமான முறையில செய்யப்பட்டு புதுசாவே அவங்க வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க, அந்த இடத்துல வச்சிருக்காங்க. அன்னைக்கு தான் அதை ஓப்பன் பண்ணுவாங்க போல. ஸோ இந்த மாதிரியான ஸ்பெஷலான ஒரு விஷயங்கள், தனித்துவமான விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. யாருக்கும் எந்த வித பாதிப்பும் இல்லாம அவங்கவுங்க தேவைகளை நிறைவு செய்வதற்கு இங்க வந்து எல்லா விஷயங்களுமே, குறிப்பா பாதுகாப்புன்னு பார்க்கும்போது காவல்துறையினர் வந்து ஒரு மூவாயிரம் காவல்துறையினர் வந்து இந்த மாநாட்டை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறதுக்காக இருக்காங்க. குறிப்பா மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட எஸ்பியோடைய அவங்க தலைமையில வந்து இந்த பாதுகாப்பு பணியானது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாநாட்டுல பார்க்கிங் வசதியில் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இந்த மாநாட்டுடைய மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஏக்கர்னு சொல்றாங்க. இதுவரை எந்த ஒரு மாநாட்டிற்கும் ஆயிரம் ஏக்கர் பரப்பளவுல ஒரு மாநாடு நடந்ததா சரித்திரம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏனென்றால் முந்நூறு ஏக்கருக்கு இங்க மாநாட்டுடைய திடல் மட்டும் அமைஞ்சிருக்கு. பார்க்கிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுநூறு எழுநூறு ஏக்கருக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் அமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஏனென்றால் மதுரையிலிருந்து மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல லட்சம் பேருந்துகள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த பேருந்துகள் மட்டும் இல்ல, பேருந்து, வேன், கார் உள்ளிட்ட அனைத்து வகையான வாகனங்கள் வந்து மதுரையை நோக்கி படையெடுக்க தொடங்கும் சொல்றாங்க. அதனால ஒரு லட்சம் பேருந்துகள் வந்தா கூட இங்க நிறுத்துவதற்கான இடம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ ஆயிரம் ஏக்கருக்கு பரப்பளவுல இந்த மாநாடு நடந்து நடைபெறுகிறது, அதுக்கான ஏற்பாடுலாம் செய்யப்பட்டிருக்கு. தற்போது பாத்தீங்கன்னா ஒரு தகவல் என்ன அப்படின்னா, மதுரை ஆஹ் செந்தாமணி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் விடுதியில வந்து ஆஹ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட அவங்க டீம் எல்லாமே சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்குன்னு சொன்னாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல அக்கட்சியினுடைய தலைவர் Vijay அவர்கள் வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமா அவங்க கிட்ட வந்து ஆலோசனை கேட்டுக்கொண்டுட்டு இருக்கான்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுடைய ஏற்பாடு பணியானது தீவிரமாக நடைபெற்றுட்டு இருக்கு. இங்க சுத்திலும் பாத்தீங்கன்னா மக்கள் வந்து அவங்களாவே வாண்டடா வந்து குடும்பம் குடும்பமாக இங்க வந்து இந்த மாநாட்டினுடைய இந்த ஏற்பாட்டினை பார்த்து செல்வதற்காக வந்திருக்காங்க. மக்கள் வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று நாட்களாகவே வந்து மக்கள் இங்க அவங்கள வந்து சந்திக்கக்கூடிய இந்த மாநாட்டு திடலை சந்திச்சு அவங்க மக்களை பார்த்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த காட்சிக்கு நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த மாநாட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், பல லட்ச தொண்டர்கள் இந்த இடத்துல ஒண்ணு கூட போறாங்க. இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா வெயிலின் தாக்கம் அதிக அளவுல இருக்கு. வெயிலின் தாக்கத்தை விட பாத்தீங்கன்னா காற்று ரொம்ப அதிக அளவுல வீசுது. இது சுத்தி பாத்தீங்கன்னா அந்த லட்சக்கணக்கான கொடிக்கம்பங்கள் நடப்பட்டிருக்கு. ரொம்ப பாதுகாப்பான முறை நடப்பட்டிருக்கு. இந்த கொடிக்கம்பங்கள் லட்சக்கணக்கான கொடிக்கம்பங்கள் நடப்பட்ட நிலையில வந்து இந்த காத்துக்கு அது எப்படி தாக்கு பிடிக்கும்னு தெரியல. பட் அதே நேரத்துல வந்து ஆஹ் காற்றின் அதிக அளவு காணப்படுது, வெயிலின் தாக்கம் அதிக அளவு காணப்படுது. மாநாட்டில் ஆஹ் லட்சக்கணக்கான தொடர்கள் ஒண்ணு கூடும் போது எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெறாமல் இந்த மாநாட்டை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்று அக்கட்சியினுடைய தலைவர் Vijay அவருடைய அறிவுறுத்தலின்படி தொடர்ந்து தினமும் ஆய்வுகளை மேற்கொண்டு ஒவ்வொரு ஒரு திட்டப்பணிகளையும் தொடர்ந்து செஞ்சு கொண்டிருக்காரு. ஆஹ் இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியினுடைய தலைவர் Vijay எப்போது மாநாடு திடலுக்கு வருவார் இந்த ட்விஸ்ட் இருக்கும். பொதுவாகவே வந்து அவர் மாநாட்டு திடலுக்கு வந்து சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரைக்கு வருவாரா இல்லை எப்படி வருவார்ன்ற ஒரு கேள்வியில் எழுத எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அவர் வந்து விமானத்துல வரவில்லை, தரைவழி பயணமா தான் வராருன்ற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. சென்னையிலிருந்து Vijay புறப்பட்டு விட்டார்ன்ற தகவலும் கிடைச்சிருக்கு. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு அவர் எப்ப வரப்போறாரு, எப்படி வரப்போறான்ற ஒரு டெஸ்ட் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காங்க எல்லாருமே வந்து. ஆனா நாளை இரவு மாநாட்டு திடலுக்கு சஸ்பென்ஸா Vijay வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கு என்ற தகவலும் தற்போது கிடைச்சிருக்கு.
உங்களுடைய நேரடி கள விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.